ஹலோ காய்ஸ், யார் இந்த ஆம்ஸ்ட்ராங்? தமிழக மக்கள் வாயில இருந்து இப்போ அதிகமா வர்ற வார்த்தை ஆம்ஸ்ட்ராங், ஆம்ஸ்ட்ராங், ஆம்ஸ்ட்ராங். யார் இந்த ஆம்ஸ்ட்ராங்? உண்மையாவே இவர் மக்களுக்கு நல்லது பண்ணாரா? ஒரு சில பேர் என்னைய படிக்க வச்சதே இவர் தான், என்னோட கடவுளே இவர் தான், நான் இவர் இல்லைன்னா என்னோட வாழ்க்கையே முடிஞ்சுச்சு. இப்போ இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்க கூட என் கிட்ட படிக்க காசு இல்லைன்னு போய் நீங்க நின்னா கூட இந்தான்னு சொல்லிட்டு தன்னோட சொத்தை வித்து கூட படிக்க வைப்பாங்க. அந்த அளவுக்கு நல்லது பண்ண ஒரு மனுஷன், தலித் மக்களுக்காக போராடின ஒரு மனுஷன் ஏன் நடு ரோட்ல வச்சு அவரோட வீட்டு வாசல்ல வச்சு வெட்டி கொல்லணும்? வெட்டி கொண்டதுக்கு அப்புறம் ஹாஸ்பிட்டல் வாசல்ல அவரோட உறவினர்கள்ல இருந்து அவரால நல்லது பண்ண, அதாவது நல்லதை வாங்கிக்கிட்ட எல்லாருமே கதறி அழுகுறாங்க. எதுக்கு இப்படி இவ்வளவு நல்லவரை நடு ரோட்ல வச்சு வெட்டி கொல்லணும்? இவர் உண்மையாவே அரசியல்வாதியா இல்ல கேங்ஸ்டரா? ஓகே, இப்ப அவர் யாருன்றதை பார்க்கலாம். சென்னை பக்கத்துல உள்ள பெரம்பூர்ல இவர் பிறக்கிறாரு. இவரோட பூர்வீகமே வந்து சென்னை தான். இவரோட அப்பா வந்து திராவிட கட்சி திமுக உள்ளவர், திராவிட கொள்கையில பெருசா பின்பற்றவர், பெரியாரோட கொள்கைகள்ல வாழ்றவர். சோ இவர் வந்து சின்ன வயசுலயே இந்த மாதிரி அவரோட அப்பாவை பார்த்து இவருக்கும் அரசியல்ல வந்து ரொம்ப வந்து ஒரு ஆசை, நானும் வந்து நாட்டு மக்களுக்கு நல்லது பண்ணணும், ஒரு கீழ்த்தட்டு மக்களை வந்து மேல கொண்டு வர்றதுக்கு நான் போராடுவேன் அப்படின்ற மாதிரி நிறைய கொள்கைகளோட டாக்டர் பீமாராவ் அம்பேத்கரோட கொள்கைகளோட அடம்பிடிச்சு வாழ்ந்தவர் யாருன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங். திருப்பதியில உள்ள வெங்கடேஸ்வரா காலேஜ்ல எல்எல்பியை கம்ப்ளீட் பண்றாரு. கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி ஆறுல doctor Bhimrao association, Dalit association அப்படின்ற ஒரு அசோசியேஷனை தொடங்கி தலித் மக்கள் நிறைய பேர்த்துக்காக இவர் வந்து போராடுறாரு, குரல் கொடுக்குறாரு, நிறைய விஷயங்கள், அதாவது நிறைய நல்லது பண்றாரு, நிறைய பேர்த்த படிக்க வைக்கிறாரு. அது மட்டும் இல்லாம சென்னையில நடந்த ஒரு போராட்டத்துல கிட்டத்தட்ட தூய்மை பணியாளர்களுக்கு வந்து எனக்கு வந்து கையில வேலை பார்க்க கிளவுஸ் இல்லை, சரியான ஒரு சேஃப்டி பர்பஸோட இல்லாம வேலை பார்த்த ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேல உள்ளவங்களுக்கு நிரந்தரமான கவர்மெண்ட் வேலை வாங்கி கொடுத்திருக்காரு. இந்த அளவுக்கு நல்லது பண்ணவரை ஏன் நடு ரோட்ல வச்சு வெட்டி கொல்லணும்? சென்னையில ஒரு வார்டுல எலெக்ஷன்ல நின்று தனியா சுயேட்சையா ஜெயிச்சு கவுன்சிலர் ஆயிருக்காரு. ஆனா இங்கே தான் நடந்தது ஒரு ட்விஸ்ட். அவர் நின்ற சின்னம் வந்து யானை சின்னம். யானை சின்னம் அப்படின்றது ஒரு நம்மளுக்கே தெரியும், ஒரு உயிருள்ள விலங்குகளை வந்து சின்னமா கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா அது வந்து ஒரு தேசிய அரசியல் கட்சியா தான் இருக்கும். அந்த மாதிரி இருந்த கட்சினா பகுஜன் சமாஜ், அதாவது பிஎஸ்பி. அவரோட தலைவர் இருந்து யாருன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா உத்தரப்பிரதேஷ்ல உள்ள மாயாவதி. அவங்கள வந்து இம்ப்ரெஸ் பண்ணிட்டாரு. என்னடா நம்மளோட சின்னத்தை வச்சு தமிழ்நாட்டுல ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு மூலையில ஒருத்தவன் நம்மளோட சின்னத்தை வச்சு ஜெயிச்சிருக்கானே அப்படின்றத பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி அவங்க அங்கிருந்து கிளம்பி வர்றாங்க. இவர் யாருன்னு பார்த்தா இவர் வந்து இவரோட கொள்கைகள் அவருக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு மாயாவதி அவருக்கு. தலித் மக்களுக்காக போராடினது, அது மட்டும் இல்லாம அம்பேத்கரோட கொள்கைகளை வந்து இவர் வந்து பற்றி வாழ்றது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை செய்யவும் மாயாவதியை கூப்பிட்டுட்டு சென்னையில மிகப்பெரிய ஒரு மீட்டிங் நடத்துறாரு. அந்த மீட்டிங் தான் அவரோட அரசியல் வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு ட்விஸ்டை கிரியேட் பண்ணுது.
அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டோட பிஎஸ்பியோட தலைவராகிறாரு. ஸோ தலைவரானதுக்கு அப்புறம் நிறைய பிரச்சனை அவரை தானா தேடி வருது. அதுல வந்து ஒரு பிரச்சனை தான் ஜூலை மாசம் அஞ்சாம் தேதி நைட்டு ஏழரை மணிக்கு ஆரம்பிச்ச இந்த பிரச்சனை. அவரோட வீட்டு வாசல்ல தன்னோட ஃப்ரெண்ட்ஸோட நின்று பேசிட்டு இருக்காரு. அப்போ பைக்ல ரெண்டு பைக்ல ஒரு ஆறு பேர் வேகமா வர்றாங்க. வந்தவங்க இவரோட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர்த்தையும் ஒரு குழிக்குள்ள தள்ளி விடுறாங்க. அந்த குழிக்குள்ள விழுந்தவங்கனால மேல திரும்ப எந்திரிச்சு வர முடியல. ஆனா வந்தவங்க ஃபுல் ப்ரிப்பரேஷனோட வந்திருக்காங்க. கையில அருவா, கம்பு, கத்தி, நாட்டு வெடிகுண்டோட வந்துருக்காங்க. சரமாரியா அவரை அதே இடத்துல வெட்டுறாங்க. வெட்டிட்டு அந்த இடத்த விட்டு அப்ஸ்காண்ட் ஆகி ஓடிட்டாங்க. ஓடுனதுக்கு அப்புறம் இவரை ஹாஸ்பிட்டல் கொண்டு போற வழியிலேயே இறந்துட்டாரு. ஸோ இது யாரு கொண்டா என்ன கொண்டா அப்படின்றத நான் பேச விரும்பல. ஏன்னா அதை பத்தி பேசினாலே இது அதை விட ஒரு பெரிய அரசியலா மாறும். நான் ஏன் அரசியலா மாறும்னு சொல்றேன்னா, அம்பேத்கரையே ஜாதி தலைவரா பாக்குற இந்த சமுதாயத்துல அம்பேத்கரோட கொள்கைகளோட வாழ்ந்தவரை ஜாதி தலைவரா பார்த்துட்டாங்க. அதுக்கான பிரச்சனை தான் இதோட விளைவு. ஸோ இதுக்கு வந்து இவரோட இறப்புக்கு வந்து நிறைய பேர் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. எடப்பாடி கே பழனிசாமியில இருந்து மாயாவதியில இருந்து இவரோட அதாவது கட்சியில ஆட்சி பண்ணிட்டு இருக்கிற கட்சியில இருந்து எதிர்கட்சி தலைவர் ஃபுல்லாமே கண்டனம் தெரிவிக்கிறாங்க. உங்களோட ஆட்சி சரியில்லை, உங்களோட ஆட்சியில ஒரு ஒரு தலைவருக்கே பாதுகாப்பு இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மாயாவதி அவர்கள் வந்து நேர இவரோட இறப்புக்கு உத்தரப்பிரதேசத்துல இருந்தே வந்து இந்த கேஸை வந்து நீங்க வந்து சிபிஐக்கு மாத்தணும் அப்படின்ற மாதிரி, அது மட்டும் இல்லாம உங்களோட ஆட்சி வந்து சரியில்லை அப்படின்ற மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இவரோட வாழ்க்கை வந்து எங்கேயோ ஆரம்பிச்சு யாருக்கோ வாழ்ந்து இந்த மாதிரி முடிஞ்சிருக்கு. வந்து தப்பு பண்றாங்கல்ல, தப்பை தட்டி கேட்கறவங்க அப்படின்ற மாதிரி ஒரு டயலாக் தான் வந்து இவருக்கு வந்து நல்லா சூட் ஆகும். அந்த மாதிரி வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போன ஒரு மனுஷன் இப்ப வந்து நம்ம கூட இல்லை. இனிமே அந்த தலித் மக்களுக்காக போராடினவர், காசு இல்லைன்னு சொல்லி போய் படிக்க வச்சவர், ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு மேல கவர்மெண்ட் வேலை வாங்கி கொடுத்தவர், தூய்மை பணியாளர்களுக்கு, அவரெல்லாம் இப்ப நம்ம கூட இல்லை. அவரை வெட்டி கொன்னுட்டாங்க. இதுக்கு என்ன நீங்க கருத்து தெரிவிக்கலாம் அப்படின்றத கீழே கமெண்ட்ல தெரிவிங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோல பாக்குறேன். பாய்.